இந்த நாட்கள் உங்களோட நான் பேசுகிற ஒரு தலைப்புன்னா, எங்கே எதை தேடிக்கொண்டு இருக்கிறாய், எங்கே எதை தேடிக்கொண்டு இருக்கிறாய் சொல்லி. அதுக்கு ஆதாரமாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 41 முதல் 46 வரை வசனங்களை கவனமாய் வாசிப்போம். அவருடைய தாய் தகப்பனார் வருஷந்தோறும் பஸ்கா பண்டிகையில் எருசலேமுக்கு போவார்கள். அவர் 12 வயதான போது அவர்கள் அந்த பண்டிகை முறைமின்படி எருசலேமுக்கு போய் பண்டிகை நாட்கள் முடிந்து திரும்பி வருகிற போது பிள்ளையாகி இயேசு எருசலேமில் இருந்து விட்டார். இது அவருடைய தாயாருக்கும் யோசேப்புக்கும் தெரியாதிருந்தது. அவர் பிரயாணக்காரன் கூட்டத்தில் இருப்பார் என்றும் அவர்கள் நினைத்து ஒரு நாள் பிரயாணம் வந்து உறவினர் முறையிடத்திலும் அறிமுகமான இடத்திலும் அவரை தேடினார்கள். காணாதினாலே அவரை தேடிக்கொண்டு எருசலேம் திரும்பி போனார்கள். 3 நாளைக்கு பின்பு அவர் தேவ ஆலயத்தில் போதகர் நடுவில் உட்கார்ந்திருக்கவும் அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்கள் வினாவை கண்டார்கள் அப்படின்னு சொல்லி இந்த 5 வசனங்களை பார்க்கிறோம். இயேசுவுக்கு 12 வயது. இயேசுவின் தாயாகிய மரியாளும் யோசேப்பும் எருசலேமுக்கு போறாங்க. எருசலேமுக்கு வருஷந்தோறும் எருசலேம் போயிடும் நாங்கள். அவங்க ஒரு பழக்கம் இருக்கு. இந்த பஸ்கா பண்டிகையெல்லாம் வந்துச்சுன்னா உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் அங்கே தான் இருப்பான். எல்லா யூதரும் இந்தியாவில் கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க, யூதர்கள் இருக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? கேரளாவில் இருக்கிறாங்க. இப்படி பல இடங்கள்ல யூதர்கள் இருக்கிறாங்க. அவங்கள சொந்த ஊருக்கு போவாங்க. இந்த மெக்கா மதீனாக்கு இஸ்லாம் சகோதரர் போகிறாங்கல்ல, அங்கே போல இங்கே இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்க அங்கே போகிற பழக்கம் உண்டு. இப்போ இயேசுவுக்கு 12 வயது. 12 வயது நிறைந்த இயேசுவை கூப்பிட்டு கொண்டு மரியாளும் யோசேப்பும் எருசலேம் போகிறாங்க. போய் அவங்க அந்த பிரமாணங்களுடைய நியாயப்பிரமாணத்தின்படி சில செலுத்த வேண்டிய கடமைகளாக இருக்குது, பலிகள் இருக்கும், சுத்திகரிப்பு அது இதெல்லாம் அந்த முறைகள்லாம் முடிச்சுட்டு வரும்போது அங்கே உறவுகளோடு சொந்த பந்தங்களோடு வரும்போது நம்மளே எங்கே தேர் திருவிழாக்கு போகிற மாதிரி போகும்போது எங்கட பையனை காணோம், அவங்க அத்தை கூட வந்திருக்கிறான், இல்லை மாமா கூட வந்திருக்கிறான், தாத்தா கூட வந்திருக்கிறான், பாட்டி கூட வந்திருக்கிறான், நம்ம ஃப்ரெண்டு பக்கம் நம்ம வீடு பக்கத்தில் இருக்கிறார்ல அவர் பக்கத்தில் வந்திருக்கிறான் அப்படி சொல்லுவோம்ல, அது போல் இயேசு விட்டுட்டாங்க. இவங்க பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஒரு நாளுக்கு வந்துட்டாங்க. ஒரு நாளுக்கு அப்புறம் ஏப்பா எங்கம்மா பையன், ஐயோ காணமே அப்படின்ட்டு உறவு கேட்குறாங்க. இயேசுவை பார்த்தீங்களா? இல்லை. உறவுக்காரர்கிட்ட அறிமுகம் எல்லாத்துட்டும் இயேசுவை பற்றி கேட்குறாங்க. கேட்டுட்டு என்னடா வம்பா இருக்குன்னு திரும்ப போகிறாங்க. திரும்ப போனால் எருசலேம் தேவாலயத்தில் அவர் போதகர் நடுவே, அங்கே இருக்கிற போதகர் நடுவில் உட்காந்து எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறார் வேதாகமத்தை குறித்து. அது கீழே பார்த்தீங்கன்னா எங்கே போனால் ஏது போனால் கேட்பாங்க. என் பிதாவின் வேலை செய்ய வேண்டியது சித்தமாக இருக்குது அல்லவா சொல்லுவார். இங்கே நம்ம கவனிக்கிறது என்னன்னா, எங்கே எதை நல்லா கவனிங்க, எதை எங்கே தொலைத்தையோ அங்கே தான் தேடணும். எதை நம்ம மிஸ் பண்ணமோ அது அங்கே தான் இருக்கும். நம்ம வண்டியில் போகும்போதோ இல்லை ஒரு சொந்தக்காரர் போனால் செல்ஃபோன் வச்சுட்டு வந்துடுவோம். வெளியே வந்து செல்ஃபோன் எங்கே டீ சாப்பிட்டோம் அங்கே விட்டோமா இல்லை எங்கே வச்சோமான்னு செய்வோம். நம்ம போன இடத்துக்கெல்லாம் போய் நம்ம அந்த பொருளை தேடி எடுப்போமா இல்லையா? அதுபோல் உன் கிறிஸ்தவ வாழ்க்கை, உன்னுடைய ஆதியில் இருந்த அன்பு, உன் ஜெப வாழ்க்கை, உன்னுடைய பரிசுத்த வாழ்க்கை, உன்னுடைய ஆசீர்வாதம், உன் மேன்மை, உன் கௌரவம், உன்னுடைய நிலை, உன் சமாதானம், உன் சந்தோஷம், உன் நிம்மதி, உன் விடுதலை, உன் சுகம், உன் அபிஷேகம், உனக்கு கொடுத்த வரம், உனக்கு கொடுத்த கனிகள், உனக்கு கொடுத்த உறவு, உனக்கு கொடுத்த நம்பிக்கை எங்க தொலைச்ச? படிப்பு, வேலை, சம்பளம், பரிசுத்தம் எங்க தொலைச்ச? எங்கேயாவது நம்ம தொலைச்சிருப்போம் நம்முடைய காரியம். இப்ப தேடிட்டு இருக்கிறோம், சமாதானமே இல்லைங்க, நிம்மதியே இல்லைங்க. சில பேர் சொல்றதை பார்த்துருப்போம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு சமாதானமே எனக்கு இல்லை, சந்தோஷமே இல்லை, நிம்மதியே இல்லை, அட சுகம் இல்லைங்க, வியாதி பிரச்சனை போக மாட்டுதுங்க. இப்படி பல விதமான நம்முடைய ஏக்கங்களை இருந்து விடுதலை பெறும்படி எங்கெங்கேயோ ஓடுகிறோம், எங்கெங்கேயோ தேடுகிறோம், ஒன்றும் கிடைக்கல. அப்படின்போது இங்கே இந்த வேதாகமம் சொல்லுது, இயேசு கிறிஸ்துவை எருசலேமிலே தேவ ஆலயத்திலே அவர்கள் விட்டு விட்டார்கள். நம்மளும் அப்படித்தான். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வருவோம், பைபிளை சர்ச்சில் வைப்போம், பாட்டு புக் வைப்போம், போகும்போது கை வீசிட்டு போயிடுவோம். பாட்டு புக் எங்கே வச்சேன், பைபிள் எங்கே வச்சேன், என் பேக் எங்கே வச்சேன்? சர்ச்சில் வந்தால் தான் பயங்கர ஜபம், வீட்டில் போனால் இருக்காது. சபைக்கு வந்தால் மட்டும் தான் ஜெபிக்க முடியுது, சபைக்கு வந்தால் தான் பாட முடியுது. சொல்கிறோமா இல்லையா? ஏன்?
அப்ப நம்ம எதை எங்கே தொலைத்தோம் என்று நமக்கு நல்லா தெரியும். நமக்கு ஒரு நிம்மதியே இல்லை, ஒரு சமாதானம் இல்லை. சில முகங்களை பார்த்தா அப்படி மல்லிப்பூ மாதிரி, அப்படி முகம் மலர்ந்த மாதிரி சொல்லுவாங்க, பூ பூத்த மாதிரி அப்படி பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சில முகம் பார்த்தா அப்படியே இறுகி போன மாதிரி இருக்கும். சில முகம் வந்து சிரிக்கும் போது அந்த சிரிப்பில் ஒரு வஞ்சகம் இருக்கும். எப்படின்னா, வா போ, ஒரு விருப்பம் இல்லாமல் ஒரு சோகம் நிறைந்தது, ஒரு வேதனை நிறைந்தது இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஏன் எங்க உன் சந்தோஷத்தை தொலைச்ச? எங்க உன் தேவனுடைய ஜெப வாழ்க்கையை, பரிசுத்த வாழ்க்கையை தொலைச்ச? எங்க உன் ஆசீர்வாதத்தை இழந்த? எங்க தேவ கிருபை இழந்த? ஏன் உனக்குரிய ஆசீர்வாதத்தை இழந்து போன? ஏன் உனக்குரிய நன்மையை இழந்து போன? ஆதியில் இருந்த அன்பை ஏன் விட்டுட்டோம்? ஆதியில் இருந்த ஜெப வாழ்க்கை, ஆதியில் இருந்த சபைக்கு முதல்ல சபை 7 மணிக்கு 6:45 சபையில் உட்காந்துருப்போம். அப்புறம் நாளாக நாளாக எருமை தேஞ்சு கட்டெரும்பா போச்சுங்கிற மாதிரி நம்ம என்ன செஞ்சிடறோம், அப்படியே நம்ம காணா போயிடுற சில வேலைகளிலே. ஆதியில் இருந்த அன்பு, வாங்க நல்லா இருக்கீங்களா விசாரிச்சோம். கொஞ்ச நாள் கழிச்சு பிடிக்கல, முகத்தை பார்க்க பிடிக்கல, முகத்தை பார்க்க மாட்டேங்கிறோம், பேச மாட்டேங்கிறோம், அவங்கள கண்ட ஒரு வெறுப்பு நமக்கு. ஏன்? இன்னொரு நல்ல எல்லாத்தையும் பார்த்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார் உற்சாகமா பேசிட்டு இருந்தோம், இப்ப பேச்சு இல்லை. வா நல்லா இருக்கிறியால விசாரிச்சோம், இன்னைக்கு ஒளிந்து கொள்ளுகிற. ஏன்? அன்னைக்கு ஆசீர்வாதம் மிகுதியா இருந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்து எல்லாம் நம்ம செலவு பண்ணுவோம். சில நேரம் நம்மளே செலவு பண்ணி எல்லாத்தையும் பார்த்துருந்தோம். சில வேளைகள்ல செலவு பண்றதுக்கு ஒரு வருமானம் இல்லை, அப்படியே ஒதுங்குறோம். இதை தேவன் விரும்பவில்லை என்று பரிசுத்த ஆவிக்குள் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தன் பிள்ளைகள் எப்பொழுதும் வருத்தமா இருப்பதும் வேதனையா இருப்பது எந்த தகப்பனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, எந்த தாயினாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த உறவுகளுக்குள்ள சில காரியம் இருக்கு. அப்போ நம்ம எங்க மிஸ் ஆனோம் அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு செய்தி. ஏன் நமக்குள்ள ஆதிலிருந்த ஒரு சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, பணம் இல்லை, பொருளாதாரத்தில் இல்லை. அன்னைக்கு நான் நல்லா வாழ்ந்தேங்க, அன்னைக்கு இருந்த நிலைமை வரீங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் அன்னைக்கு அப்படி இருந்தேன், இன்னைக்கு இப்படி இருக்கிறேன், அன்னைக்கு நான் அப்படி வாழ்ந்தேன். காரணம் என்ன? ஒரு சிலர் என்கிட்ட பேசும்போது நான் உள்வாங்குவேன், பாஸ்டர் நான் இப்படி வாழ்ந்தேன் பாஸ்டர், இப்போ ரொம்ப நொடஞ்சு போச்சு பாஸ்டர், இப்படி என் பிஸ்னஸ், இப்படி என் வருமானம், இப்படி நான் ஜெப வாழ்க்கை, இப்படி வரங்கள், இப்பெல்லாம் இல்லை. ஆண்டவர் அதை எடுத்துட்டாரா?
உன்னுடைய பணம் உன்னுடைய நாலேஜ்லேருந்து வெளியே போகுதுன்னு தெரியாமல் இருக்குமா? இருக்குமா? தெரியுமா? தெரியுமா தெரியாதா? உன் இருக்கிற 10,000 ரூபாய் இருக்குதுன்னா அந்த பணம் வெளியே போகிறது எத்தனை போகுது எத்தனை வரும் உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியும். அனாவசிய செலவு பண்றோமா அவசியமான செலவு பண்றோமா நமக்கு தெரியுமா தெரியாதா? அதுபோல ஜெப நேரத்தை செல்லுக்குள்ளேயும் டிவிக்குள்ளும் உலகத்துக்குள் கொண்டு போறோமா? இல்ல உண்மையாலுமே நேரம் இல்லையா ஜெபிப்பதற்கு? இல்ல ஜெபத்துல கலந்துருக்கு உண்மையாலுமே நேரம் இல்லையா, மனம் இல்லையா? ஆயிரம் காரணம் பொய் சொல்றோமா இல்லையா? இன்னைக்கு அதிகமா பொய் பேசுறோம் கணக்கெடுத்த கிறிஸ்தவன் தான். ஏதோ ஒரு காரணத்தை சொல்றான். தன்னை மிகப்படுத்திக் கொள்ள அடுத்தவனை எவ்வளவு மட்டம் தட்டமா தட்டுறான். எனக்கு ஆவி எனக்கு கற்றுக் கொடுத்து உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல்ல நான் யாராவது குறை பண்ணா குறைன்னு சொல்லிடுவேன். நான் சிலர் யாராவது தப்பு செஞ்சாங்கன்னா அடுத்த போய் சொல்லுவேன். எனக்கு அந்த பழக்கம் இருந்துச்சு. அதில் சபையோட ஒத்துக்கிறேன், இல்லை சொல்ல மாட்டேன். யாராவது தப்பு பண்ணாலும் இவங்க இப்படி தப்பு பண்ணுறாங்க இப்படின்னு சொல்லுவேன். எதுக்குன்னா அவங்க ஜெபிப்பாங்கன்னு. ஆனால் அதை அவங்க கையில் ஹேண்டில் எடுத்து தன் காரியத்துக்கு பயன்படுத்த எனக்கு தெரியல. அப்போ என் தவறை உணர்ந்தேன். இப்படித்தான் நான் அநேகர் வாழ்க்கை நாசம் பண்ணியிருப்பேன். புரியுதா உங்களுக்கு? அவங்கள அவமானப்படுத்தியிருப்பேன். ஆவி எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. எப்படி அடுத்தவங்க நியாயம் பேசுறையோ, தனக்கு அடங்காத வழக்கில் தலையிடுகிற நாயின் காதை பிடித்து இழுக்கணும் போலக்கிறான். உன் ஸ்டேஜ் என்ன, உனக்கு கொடுக்கப்பட்ட லிமிட் என்ன, லிமிட்டை தாண்டாத. சிலர் ஊழியக்காரங்க மேலே பேசுவாங்க, நான் பார்த்துருக்கிறேன். ஊழியக்காரங்க மேலே செய்வாங்க, சிலர் சேட்டை பண்ணுவாங்க. அதெல்லாம் நாங்கள் கவனிப்போம், ஊழிஞ்சவங்க கவனிப்போம். அதை தேவன் விரும்புவார் நினைக்கிறீங்களா? நீ உன்னுடைய உனக்கு மேலே இருக்கிற அதிகாரிக்கு மேலே ஒரு மேனேஜ்மெண்ட் போய் நீ பேசுவே? உனக்கு மேலே இருக்கிற ஹெச்ஓடிட்ட போய் நீ பேசுவியா? ஒரு மேனேஜர்கிட்ட பேசுவியா? ஒரு சூப்பர்வைசரே பேச முடியாது. போட வேலையை பற்றி சொல்லிடுவானா இல்லையா? ஒரு சபை நடத்தும் போது சபையில் இருக்கிற விசுவாசி நான் தான் திட்டணும். என் சபை விசுவாசி திட்டக்கூடாது, கடிந்து கொள்ளக்கூடாது. ஒரு ஊழியம் அப்படித்தான். ஒருத்தர் ஊழிஞ்சறான்னு அவங்க தான் இன்சார்ஜ், இன்சார்ஜ் தான் பேசணும், மற்றவங்க வாய் பேசக்கூடாது. அது தேவன் விரும்புறாரு. அதுபோல உன் குடும்பத்தை நீ தான் ஆளுகை செய்யணும். தேர்ட் பார்ட்டி உள்ள வரக்கூடாது, விட்டுறாத. உன் பிசினஸ்ல நீ தான் நிக்கணும், வேற ஒன்று விடாத. தேவன் பிடுங்கிடுவார். தாவீது அப்சலோம் பயந்து ஓடின காரணம் என்ன தெரியுமா? அவன் அசால்ட்டா இருந்துட்டான் தாவீது. அவன் மகன் அப்சலோம் வந்தான். எங்க அப்பா பிஸியா இருக்கிறாரு, எங்கிட்ட நியாயம் சொல்லுனா. இவங்க பாவம் யதார்த்தமா அவன் நியாயம் சொல்ல சொல்ல இவன் அவர்களை ஆட்கொண்டு கொண்டு ராஜ்யத்தை தாவீதுக்கு விரோதமா திருப்பினான்.
கர்த்தர் சரியான நேரத்தில் அப்சலோம் தொங்க விட்டார். அடிச்சு தொங்க விட்டாருன்னு சொல்றோம் இல்லைங்க, தொங்க விட்டார். அப்போ நம்ம என்ன செய்யறோம், ஏது செய்யறோம் என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ளும்போது தான் நம்முடைய பாதை ராஜ பாதையா இருக்கும். நம்ம என்ன எந்த நோக்கத்தில் போறோம்? சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நோக்கத்துக்காக போயிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு போய் அதெல்லாம் வாங்கிடணும்னு ஒரு கடை வீதிக்கு போறாங்க, இந்த பொருளெல்லாம் வாங்கணும்னு போயிட்டு அவன் போன பொருளை வாங்க மாட்டான், வேற பொருளை வாங்கிட்டு வந்துருவான். ஐயோ, நம்ம என்ன நினச்சி போனோம், என்ன வாங்கிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? உன் மைண்டில் புத்தி சரியில்லை. உன்னோட கோல் என்ன? உனக்கு நியமிக்கப்பட்ட காரியம் என்ன? உனக்கு கொடுக்கப்பட்ட சபை என்ன? உனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் என்ன? உனக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு என்ன? உனக்கு கொடுக்கப்பட்ட காரியம் என்ன? அதை இழந்துராத. எங்க இழந்த? நீ ஆதியிலிருந்த அன்பை விட்டு விட்டாய் அப்படின்னு ஆண்டவர் அடிக்கடி உணர்த்துற ஒரு காரியம்னா, அன்புனா ஒரு மனுஷன் மனுஷன் செலுத்துற அன்பு நான் பேசவே இல்லை. அந்த அன்பு எப்ப வேணா மாறும். இப்ப நானும் மனைவியும் அன்பு செலுத்திக்கிறோம். எனக்கு விரோதமா ஒரு காரியம் பேசினா அவன் மேல இருக்கிற அன்பு என்ன செஞ்சிடும்? எனக்கு கம்மியாயிரும். என் மேல இருக்கிற அன்பு குறைஞ்சிரும். கணவன் மனைவிக்குள்ள அந்த அன்பு குறையும். ஆனா சீராயிரும், கொஞ்ச நேரத்துல சீராயிரும். அது வேற பிரச்சனை. இன்னைக்கு அநேகர் ஆசீர்வாதம் குறையுது. உன்னோட லிமிட்டுக்கு மேலே ஏறாம கீழே இறங்குதுன்னா நீ தவறான வாழ்க்கையில தவறான இடத்துல எதையோ தேடிட்டு இருக்கிற, தேட வேண்டியதை விட்டு வேற எதாவது தேடிட்டு இருக்கிற, இருக்க வேண்டியதை விட்டு வேற எதாவது இருக்கிறேன்னு அர்த்தம். எப்பவுமே ஏணில் ஏறினா ஏறிட்டே தான் இருக்கணும். அது ஆசீர்வாதம் கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை. இறங்குறது கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. ஒருவேளை அப்படி இறங்குற அப்படின்னா ஆண்டவர்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிடணும். ஏன் வருமானம் குறைஞ்சது? ஏன் என் ஜப வாழ்க்கை குறைஞ்சது? ஏன் என் பரிசுத்த வாழ்க்கை குறைஞ்சது? ஏன் எங்கள் ஐக்கியம் குறைஞ்சது அப்படின்னா தேவன் சொல்லுவார், நீ ரொம்ப அதிகமாக போயிட்ட, லிமிட், உன்னை சீர்படுத்த விரும்புகிறார். இந்த யோசேப்பும் மரியாளும் இயேசுவோடையே இருந்து தேவாலயத்தை எல்லாம் பார்த்தாங்க. தன்னை அறியாமல் வேணும் இயேசு விட்டுட்டு வரல. நான் சொல்றது புரியுதா? தெரியாம. நீங்களும் அப்படித்தான், நானும் அப்படித்தான். சில நேரம் நம்மளை அறியாம தவறி விடுகிறோம். வேணும் யாரும் செய்யறதில்ல. நீ என்னை திட்டுற அப்படின்னு நானும் உன்னை திட்டுறேன், நீ என்னை பற்றி பேசுற நானும் பேசுறேன் அப்படின்னா கோபம் வரும். இப்போ நேசிப்புனா சண்டை வரும் தெரியுமா உங்களுக்கு? எங்கிட்ட சில பேர் சண்டை கட்டுறதே பாஸ்டர் அன்பு தான், எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் இப்படி செய்வேன்னு எதிர்பார்க்கல பாஸ்டர்மா. அப்போ அவன் பாஸ்டர் என்ன செய்யறான்? அவன் ஏதோ எதிர்பார்க்கிறான். நான் விசுவாசம் சொல்கிறேன், நீ இப்படி செஞ்சு எனக்கு பிடிக்கல, அப்போ நான் அவன்கிட்ட எதிர்பார்த்துருக்கிறேன். புரியுதா? இது போல நம்மளோட பரம தகப்பன் நம்மகிட்ட ஒரு எதிர்பார்க்கிறாரு. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஆண்டவர் நம்மள்ட்ட என்ன எதிர்பார்ப்பாரு?
பணம், பணத்தை எதிர்பார்ப்பாரா? ஆ? என்னத்தை எதிர்பார்ப்பாரு? ஆண்டவர் என்ன எதிர்பார்ப்பாரு? எத்தனை பிரசங்கம் பண்ண ஆண்டவர் என்ன எதிர்பார்க்குறாங்க கூட பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். நம்மள்ட்ட எதை எதிர்பார்ப்பாரு? வேதம் சொல்லுது, நான் பரிசுத்தர், ஆக நீங்களும் என்ன செய்ய எது எதிர்பார்க்கிறாரு? அது ஒரு பார்டரை வச்சுக்கோங்க. நான் எப்படி இருக்கணும் நீயும் அப்படியே இருக்கணும் விரும்புறார். புரியுதா உங்களுக்கு அர்த்தம்? நான் பரிசுத்தர், நீங்க பரிசுத்தர். நான் வல்லமையானவனா நீனும் வல்லமையானவனா இருக்கணும். நான் ஆசீர்வதிக்கணும் தான் நீயும் ஆசீர்வதிக்கணும் இருக்கணும். நான் சொல்ற அர்த்தம் புரியுதா? அவர் தான் ஆசீர்வதிக்கிறாரு, ஆனா நம்ம ஆசீர்வதிக்கணுமாமா. அப்ப நம்மளை ஆண்டவர் எப்படி வச்சிருக்கிறாரு? கீழே வச்சிருக்கிறாரா, மேலே வச்சிருக்கிறாரா? அவரோட வச்சிருக்கிறாரு, அவருக்குள்ள வச்சிருக்கிறாரு.